இலங்கையில் தொடர்ச்சியாக பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இடம்பெற்றுக் கொண்டு வருது. நேற்றைய தினம் கூட 3 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தமிழர் ஒருவர் இனம் தெரியாத 2 நபர்களால சம்பவ இடத்திலேயே சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல கட்டார்ல இருந்து நாடு திரும்பி இருக்கக்கூடிய ஒருவரை கடற்கரை பகுதிக்கு அழைத்து சென்று அங்க அவர்களை முட்டுக்கால இருத்தி அவருடைய நெஞ்சில துப்பாக்கியால சுடப்பட்டிருக்கு. அதே போல நீர்கொழும்பு பகுதியில் இன்னும் ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்துக்கான முயற்சிகள் இடம்பெற்றிருக்கு. இருந்தாலும் இறுதி நேரத்தில் அந்த துப்பாக்கிகள் வேலை செய்யாம போனதால அந்த முயற்சிகள் தடுக்கப்பட்டிருக்கு. இந்த விடயங்கள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள்ல பதிவாகி இருக்குது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தமிழர் மேல துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த 2 இனம் தெரியாத நபர்களும் போலீஸ் தரப்பால விரட்டி பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகு அவர்களுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவம் நாங்கள் இந்திய tamil சினிமாக்கள்ல பார்க்கறது போல ஒரு மிகப்பெரிய விடயம். அது மட்டுமல்லாம இப்ப குற்றவாளியாக தேடப்படுகிற நீதிமன்ற கொலை வழக்கோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய செவ்வந்தி சார்ந்து அவருடைய தாயார் மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே வெளியிட்டிருக்காக. இவை என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில் அரங்கேறி இருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு எல்லாமே போதைப்பொருள் கும்பல் தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா நடைபெறக்கூடிய எல்லா சம்பவமே இந்த போதைப்பொருள் கும்பலை மையப்படுத்தி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அவர்களுக்கிடையான பழிவாங்கல், அவர்களுக்கிடையான அதிகார போட்டி என்று சொல்லி இந்த விடயங்கள் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு காரணமாக இருக்குது. அதே போலதான் நேற்றைய தினம் பதிவாக இருக்கக்கூடிய முதலாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒரு கடற்கரை பகுதியில் அரங்கேறி இருக்குது. இங்க படுகொலை செய்யப்பட்டவர் யாருன்னு சொன்னா கட்டார்ல இருந்து இலங்கைக்கு திரும்பி இருக்கக்கூடிய ஒரு இலங்கையர். இவரை வந்து ஒரு கும்பல் கடத்தி கடற்கரை அழைத்து சென்றிருக்குது. அங்க வச்சு இவரை முழங்கால இருத்தி வச்சு நெஞ்சில துப்பாக்கியால சுடப்பட்டிருக்குது. இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் யாருன்னு சொன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போதைப் பொருள் கும்பலோடு தொடர்புடையவர் என்று சொல்லியும் இங்க நடைபெறக்கூடிய கடத்தல்கள் பல சட்டவிரோத செயற்பாடுகளை இவர் தலைமை தாங்கி செயற்பட்டவர் என்று சொல்லியும் அறியப்படுகிறது. இவர் ஏற்கனவே இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய பல குற்றங்களோடு தொடர்புடையவர் என்றதால இலங்கையில் இருக்கக்கூடிய கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்தில் புனர்வாழ்வு பெற்று அதற்கு பிறகுதான் இவர் கட்டார் நோக்கி பயணமாயிருக்கிறார். கட்டார்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைகளோடு எல்லாம் இவருக்கு தொடர்பு ஏற்படுத்தியிருக்குது. அதன் மூலம் தான் இவர் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய அதிகார போட்டிகள் தான் இவருடைய துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணம் என்று சொல்லி போலீஸ் தரப்பால தெரிவிக்கப்படுது. அது மட்டுமல்லாம நேற்று இரவு நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம், அதாவது நேற்று கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு tamil வர்த்தகர் மேல துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஒரு மோட்டார் சைக்கிள்ல 2 இனம் தெரியாத நபர்கள் வந்திருக்கிறார்கள். வந்து சம்பவ இடத்திலேயே அவரை கடைக்குள்ள வச்சு சுட்டு படுகொலை செய்கிறார்கள். அந்த படுகொலையை செய்து போட்டு அவர்கள் தப்பித்து போக கடாவத்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீசாரால இவர்கள் கைது செய்யப்படுறார்கள். எப்படி என்று சொன்னா அவர்கள் தப்பித்து போயிருக்கக்கூடிய அந்த மோட்டார் சைக்கிளை வைத்துக் கொண்டு இவர்கள் தான் என்று சொல்லி அந்த போலீஸ் தரப்பு இனம் கண்டு இவர்கள் கைது செய்யப்படுறார்கள். இதற்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நாங்கள் ஒரு இந்திய சினிமா பார்க்கறது போல. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இவர்கள் தப்பிச் சென்ற பிறகு அவர்களை கடாவத்த பகுதியில் வைத்து கைது செய்து சம்பவ இடத்துல வைத்தே முதற்கட்ட விசாரணைகள் நடைபெறுது. இந்த முதற்கட்ட விசாரணைகள் என்ன தெரிய வருதுன்னு சொன்னா, இவர்கள் ஏற்கனவே பல துப்பாக்கிகளையும் பல கைக்குண்டுகளையும் வெவ்வேறு இடங்களில் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி போலீசுக்கு வாக்குமூலம் அளிக்கிறார்கள். இதன் பிரகாரம் அந்த துப்பாக்கிகளையும் கைக்குண்டுகளையும் மீட்கிறதுக்காக என்னென்னு சொன்னா, இவர்கள் கைது செய்யப்பட்ட விபடம் தெரிஞ்சா இவர்களோட தொடர்புடைய இருக்கிறவர்கள் அந்த துப்பாக்கிகளை கைப்பற்றி விடலாம் என்றதால இவர்களை கொண்டு அந்த துப்பாக்கிகள் எடுக்கிறதுக்கு போலீஸ் தரப்பு முனையுது. இதன் பிரகாரம் நேற்று நள்ளிரவு இவர்கள் அழைத்துக் கொண்டு கொழும்புல இருக்கக்கூடிய கொழும்பு 15 முகத்துவாரம் பகுதியில் அமைய பெற்றிருக்கக்கூடிய காக்கை தீவு பகுதிக்கு இவர்கள் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இருந்து துப்பாக்கிகள் கைக்குண்டுகள் எல்லாமே மீட்கப்படுது. இதற்கு பிறகு போலீஸ் தரப்பிட்ட இருந்து இந்த இரண்டு குற்றவாளிகளும், அதாவது கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தமிழரை சுட்டு படுகொலை செய்திருக்கக்கூடிய அந்த இரண்டு குற்றவாளிகளும் போலீஸ் தரப்பிட்ட இருந்து ஆயுதங்களை பறிக்க முயன்றதாகவும், இதன் போது ஒரு காவல்துறையினருக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டதை காரணமாக வைத்துக் கொண்டு இந்த இருவர் மேலையுமே துப்பாக்கிச் சூடுகள் நடாத்தப்படுது. சம்பவ இடத்திலேயே இவர்கள் இருவரும் உயிரிழக்கிறார்கள். கிட்டத்தட்ட 4 மணத்தியாலத்தில், அதாவது கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்று 4 மணத்தியாலத்துக்குள்ள அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்படுது. தப்பிச் செல்றதுக்காக முயற்சித்ததாக சொல்லப்பட்டு இவர்கள் இருவருமே சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இந்த விடயம் இன்றைய நாளை பொறுத்த மட்டும் இலங்கை அரசியல் பரப்பில் மிக முக்கியமான விடயங்களாக பேசப்படுது. இது அரசு தரப்பால் மேற்கொள்ளப்படுகிற நடவடிக்கையா இல்லை இது எதேச்சியாக நடைபெற்ற நடவடிக்கையான்னு சொல்லி பலதரப்பட்ட வாத விவாதங்கள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. இதற்கிடையில் நீர்கொழும்பு பகுதியில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய இன்னும் ஒரு வர்த்தக நிலையத்தினுடைய வர்த்தகர் மேல துப்பாக்கிச்சூட்டு முயற்சிகள் இடம்பெறுது. அந்த வர்த்தக கடைக்குள்ளேயே வந்து அந்த துப்பாக்கிச்சூட்டு முயற்சி இடம்பெறுது. என்னதான் இருந்தாலும் அந்த துப்பாக்கி இறுதி நேரத்தில் வேலை செய்யாம போனதால இந்த முயற்சி தோல்வியில முடியுது. இங்க யார் இலக்கு வைக்கப்பட்டிருக்குது, யார் இலக்கு வச்சது என்று சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், 2 நாட்களுக்கு முன்னுக்கு நீதிமன்றத்தில் படுகொலை செய்யப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவ் அவருடைய நெருங்கின சகாதான் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கார். அதாவது ஆயுததாரியாக வந்திருக்கக்கூடியவர் கணேமுள்ள சஞ்சீவனுடைய நெருங்கின சகா. இவர் இலக்கு வைத்திருக்கக்கூடிய நபர் காமச்சோடை பகுதியில் வர்த்தகம் மேற்கொள்ளக்கூடிய மிரிஸ் அந்தோணி என்று சொல்லப்படுகிறவருடைய மூத்த மகனுக்கு தான் இந்த இலக்குகள் வைக்கப்பட்டிருக்குது. இவர்களுக்குள்ள என்ன தொடர்பு, ஏன் இந்த இலக்கு வைக்கப்பட்டது என்று சொல்லி இனி விசாரணையில தான் தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் இந்த முயற்சி பலனளிக்கையில இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் படுதோல்வியில முடியுது. அதே போலதான் நேற்றிரவு படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த tamil வர்த்தகர், அந்த tamil வர்த்தகர் ஏன் இலக்கு வைக்கப்பட்டவர், அவருக்கும் இந்த கொலையாளிகளுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி இப்ப பலதரப்பட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. ஏனென்று சொன்னா இலக்கு வைக்கப்படுகிற அனைவருமே போதைப் பொருள் கும்பலோட தொடர்புடையவர்கள். ஏதோ ஒரு விதத்துல அனைவருமே போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் கும்பல், இங்க இருக்கக்கூடிய கொலை குற்றங்களோட தொடர்புடையவர்களால இவர் மேலையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், நீதிமன்றத்தில் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய கணேமுள்ள சஞ்சீவ படுகொலையில இப்ப பிரதான குற்றவாளியாக தேடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வந்தி என்று சொல்கிற 25 வயது பெண்ணுடைய, அதாவது இவர்கள் நீதிமன்றத்தில் படுகொலை செய்து போட்டு அங்க இருக்கக்கூடிய பதட்ட நிலைகளை காரணமாக வச்சுக்கொண்டு இருவருமே தப்பித்து செல்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இவர்கள் இருவரும் அங்கிருந்து தப்பிச் செல்லும் போது பிரதான குற்றவாளி, அதாவது ஆயுததாரி கைது செய்யப்படுறார், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த பெண் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. இவருக்கு வந்து துபாயில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய போதைப் பொருள் கும்பல், குற்றவாளி கும்பலோட நெருங்கின தொடர்பு இருக்கிறதால இவ இலங்கையை விட்டு தப்பித்திருக்கலாம் என்று சொல்லியும் சந்தேகிக்கப்படுது. என்னன்னு சொன்னா மன்னாருக்கு சென்று மன்னார் மூலம் இந்தியாவுக்கு சென்றிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுது. இல்லை என்று சொன்னா தமிழர் பிரதேசங்கள்ல எங்கேயாவது தலைமறைவாக இருக்கலாம் என்று சொல்லியும் சந்தேகிக்கப்படுது. இந்த இரண்டு சந்தேகங்களையும் காரணமாக வச்சுக்கொண்டு போலீஸ் தரப்பு கணக்கு விசாரணைகள் ஈடுபடுது. இதுல அவருடைய முன்னாள் காதலர், அதே போல இப்ப இருக்கக்கூடிய அவருடைய தாயார், இவர்கள் இருவர்ட்டையுமே வாக்குமூலம் பெறப்பட்டிருக்குது. இங்க என்ன விடயங்கள் சுட்டி காட்டப்பட்டிருக்குது என்று சொன்னா, இந்த பெண்ணுடைய முன்னாள் காதலன் என்று சொல்லி ஒருவர் கைது செய்யப்பட்டவர். ஆனா இந்த தாயார் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி இருக்குதாம். அதாவது இந்த பெண்ணினுடைய கணவன் ஏற்கனவே ஒரு ஆயுத குற்றச்சாட்டுல குற்றம் சாட்டப்பட்டு இப்ப சிறைக்குள்ள இருக்கக்கூடிய நபர் என்று சொல்லி 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இவ தான் வெளிநாடு செல்ல போறேன்னு என்று வீட்டை சொல்லி போட்டு வீட்டை விட்டு வெளியேறினவான்னு சொல்லியும், அதற்கு பிறகு தங்களுக்கும் அவாக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இல்லை என்று சொல்லி அந்த தாயார் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். ஆக இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு கேம் பிளே நடந்திருக்குது. உண்மையிலேயே முன்னாள் காதலன் என்று சொல்லி கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணை கைதியாக இருக்கக்கூடியவர் ஏன் இந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு வந்திருக்கார்? ஏன்னு சொன்னா ஏற்கனவே அவ திருமணமான ஒரு பெண். அப்ப திருமணமான பெண்ணுடைய முன்னாள் காதலர் தான் இவரா, இல்ல இவர்களுக்கு இடையில வேற ஏதாவது தொடர்புகள் இருக்குதா, அதை மறைக்கிறதுக்காக இந்த காதலன் பட்டம் சுமத்தப்பட்டிருக்கான்னு சொல்லி இனி விசாரணைகள்ல தான் தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவித்தல் என்னன்னு சொன்னா, இனிமேல் அதாவது இன்றையில இருந்து நாட்டில் கடுமையான சட்டம் பின்பற்றப்படும். மிக கடுமையாக மிக இறுக்கமாக இந்த சட்டங்கள் எல்லாமே நடைமுறைப்படுத்தப்படும். பலர் சிக்குவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மிக முக்கியமாக இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது இயங்கு நிலையில் இருக்கக்கூடிய 58 பாதாள உலக குழுக்களை தாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறதாகவும், இதில் 1400 பேர் ஆக்டிவ், அதாவது இப்ப செயற்பட்டு கொண்டிருக்கிறதாகவும், இவர்கள் எல்லோருடைய தகவல்களுமே எங்கள்கிட்ட இருக்கிறதால மிக கூடிய விரைவில் இவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி பாதுகாப்பு அமைச்சர் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தியிருக்கார். இவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், இனிமேல் நாட்டில் நடைமுறையாக போகிற சட்டம் என்றது இப்படியான குற்றச் செயல்களை செய்யக்கூடியவர்கள், அதாவது கொலை குற்றம், துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்றது, வன்முறை செயற்பாடுகள் ஈடுபடுறது போன்ற இப்படியான சம்பவங்களுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்படும் என்று சொல்லியும், சகல இடங்களிலையும் தீவிர பாதுகாப்புகள் அதோட தீவிர கண்காணிப்புகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கார். அது மட்டுமல்லாம 2024ஆம் ஆண்டு மொத்தமாக அந்த 12 மாதமும் சேர்த்து 75 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. இதில் 75 பேர் பலியாகி இருக்கிறார்கள். இதை விட கத்தி குத்து போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. ஆனா 2025ஆம் ஆண்டு முதல் 2 மாதங்கள், அதாவது ஒரு மாதம் இன்றைக்கு 22வது நாள், இந்த நாட்களிலேயே 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. இதுல 17 பேர் பலியாகி இருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். அதால இந்த வன்முறை செயற்பாடுகள் எல்லாமே அதிகரித்து கொண்டு வர்றதால மிக கூடிய விரைவில் இவர்கள் எல்லாமே கட்டுப்படுத்தப்படும். இந்த பாதாள உலக குழுவோட தொடர்பு இருக்கக்கூடிய 1400 பேரையும் நாங்கள் உடனடியாக கைது செய்யும் என்று சொல்லி பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கார். என்னதான் இருந்தாலும் இவர்களுடைய செயற்பாடுகள்ல இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் எல்லாமே எப்படி நடைமுறையாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சம்பவங்கள் சார்ந்து நடைபெறக்கூடிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இலக்கு வைக்கப்படக்கூடிய நபர்கள், இவர்களுடைய செயற்பாடுகள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.